ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மா மா உங்களுக்கு விஷயம் தெரியுமா அம்மா? என்ன ரவி, ஏன் இப்படி வேகமாக ஓடி வர்ற? கேட்டாள் அம்மா அனு. மா, நம்ம புவி காணாம போயிட்டானேம்மா, தெரியுமா உங்களுக்கு? மாமா சொன்னாரே கேட்டான் ரவி. ஆமா ரவி, ஆனா புவி இப்போ தன் ஃப்ரெண்ட் பாபு வீட்டில் பத்திரமா தான் இருக்கானாம் என்றாள் அம்மா அனு. ஓஹோ அப்படியா என்றான் ரவி. அண்ணா அரவிந்தின் மகன்தான் புவி. அண்ணி அமுதா அண்ணி அமுதாதான் ரொம்ப பயந்துட்டாங்களாம் ரவி என்றாள் அனு. பின்னே இருக்காதா அம்மா, ஒரே செல்ல மகன் புவி என்றான் ரவி. மாலை உன் அப்பா வந்ததும் நாம் உன் பாட்டி வீட்டுக்கு போய் வருவோம் ரவி என்றாள் அம்மா அனு. அப்போ நாளைக்கு ஸ்கூல்மா கேட்டான் ரவி. ஒரு நாள் லீவு போட்டுக்கலாம் ரவி, நான் டீச்சருக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன் என்றாள் அனு. நீ யாருக்கு இப்ப கால் பண்ண போறே அனு? கேட்டுக்கொண்டே வந்தார் அணுவின் கணவர் அருண். விஷயத்தை சொன்னாள் அனு. சரி சரி வாங்க போகலாம், நான் டிரைவரிடம் கார் ரெடி பண்ணி கொண்டு வர சொல்லிடுறேன் என்றார் அருண். வாம்மா அனு, வாங்க வாங்க மாப்பிள்ளை வரவேற்றனர் பாட்டி பாருவும் தாத்தா தாமுவும். வாங்க வாங்க அழைத்தனர் அண்ணா அரவிந்த் அண்ணி அமுதா இருவரும். டேய் புவி, என்னடா ஆச்சு உனக்கு, இப்ப எப்படிடா இருக்கே என்று ஓடி வந்து புவியை கட்டிக்கொண்டான் ரவி. எனக்கு ஒன்றும் இல்லைடா ரவி, நான் நல்லாதாண்டா இருக்கேன் என்றான் புவி. ரவி, யாரோ என்னை கார் வர லேட் ஆனதாலே நான் நடந்து வந்தேன் ரவி. யாரோ என்னை ஃபாலோ பண்ணுவது போல தோன்றியது ரவி. சைடில் லேசாக திரும்பி பார்த்தேன்டா ரவி. உடனே ஒரு ஐடியா தோன்றியது எனக்கு. எதிரில் வீடு கட்ட மணல் கொட்டி இருந்தாங்கடா ரவி. அதிலே ஒரு கை அள்ளி அவர்களை நோக்கி திரும்பி வீசினேன். மணல் அவர் கண்களில் படவே அவர்கள் கண்ணை மூடினார்கள். உடனே நான் அருகில் இருந்த பெரிய புதருக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டேன்டா ரவி. அவர்கள் போன பிறகு பக்கத்தில் உள்ள என் ஃப்ரெண்ட் பாபு வீட்டுக்கு போனேன். அங்கே காரில் அப்பா அம்மா வந்து என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்கடா ரவி என்றான் புவி. Thank God என்றான் ரவி. சரி சரி வாங்க உட்காருங்க. சரோஜா அக்கா எல்லாருக்கும் டிஃபன் கொடுங்க அக்கா என்றாள் அமுதா. மில்க் ஸ்வீட், மைசூர் போண்டா, சட்னி, காஃபி கொடுத்தாள் சரோஜா அக்கா. மா, நாளைக்கு எங்க டீச்சர் பறவைகள் பலவிதம் என்ற பாடம் நடத்துறேன்னு சொன்னாங்கம்மா. அதில் முக்கியமாக ரெண்டு பறவைகள் இருக்காம். அன்னப்பறவை, தேன்சிட்டு பற்றி பாடம் நடத்துறேன்னு சொன்னாங்கம்மா. உங்களுக்கு யாராவது அதை பற்றி தெரியுங்களாமா என்று கேட்டான் ரவி. என்னங்க நீங்க அன்னப்பறவை பற்றி சொல்லுங்க என்றாள் அமுதா. அன்னப்பறவை நாம் பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் தூய்மையான பாலை மட்டும் பிரிக்கும் அபூர்வ சக்தி இந்த அன்னப்பறவைக்கு இருப்பதாக கூறப்படுகின்றது என்று சொன்னார் அரவிந்த். அருண், நீங்க தேன்சிட்டு பற்றி சொல்லுங்களேன் என்றார் அரவிந்த். தேன்சிட்டு பறவைகள் இது பார்க்க ஹம்மிங் பேர்ட் போல தோன்றும். இந்த தேன்சிட்டு பறவைகள் சிட்டுக்குருவை விட சிறியவை, ஹம்மிங் பேர்டை விட பெரியவை. இவை தம் நீளமான குழாய் போன்ற அழகின் துணையுடன் மலர்களுக்குள்ளே இருக்கும் தேனை உறிஞ்சி வாழ்பவை என்றார் அருள். இதெல்லாம் சரிதான். நாளை காலை ரவிக்கு ஒரு புது விருந்தாளி காண்பிக்க போறேனே என்றார் அரவிந்த். யாருக்கு மாமா அது கேட்டான் ரவி. நாளை நீயே பார்க்கத்தானே போகிறாய் என்றார் அரவிந்த். பொழுது விடிந்தது. அமுதா, அமுதா, உன் ஃப்ரெண்ட் உன்னை கூப்பிடுறது பார் என்றார் அரவிந்த். சத்தம் கேட்டு எழுந்தான் ரவி. இவ்வளோ சீக்கிரம் அத்தையை பார்க்க யார் வந்திருக்காங்க என்று வெளியே வந்தான் ரவி. ஜன்னலில் இருந்து பார்த்தான். ஒரு குருவி மின் வயலில் அமர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருந்தது. இதோ பாத்தியா ரவி, இதுதான் நான் சொன்ன புது விருந்தாளி என்றார் அரவிந்த். ஓஹோ, அதுதான் நீங்க சொன்ன விருந்தாளி இந்த குருவிதானா என்றான் ரவி.
உன் அத்தை அமுதா தினம் இந்த குருவிக்கும் அணிலுக்கும் பிஸ்கட் தண்ணீர் வைப்பாள். காலை விடிந்தும் விடியாததுமாக சில நாட்களாகவே இந்த குருவி வந்து உன் அத்தையை அழைக்கும் என்றார் அரவிந்த். ஆமாங்கண்ணே, நேற்று மாலையும் இந்த குருவி வந்து குரல் கொடுத்து கூப்பிட்டு விட்டு பிஸ்கட் சாப்பிடுவதை நான் பார்த்தேன் அண்ணா என்றாள் அனு. சூப்பரத்தே என்றான் ரவி. பரவாயில்லைடா புவி, நீதான் இதெல்லாம் பார்க்கிறே, எனக்குத்தான் இதெல்லாம் பார்க்கிற வாய்ப்பே இல்லைடா என்றான் Ravi. So what Ravi, every Saturday Sunday நீ இங்கே வந்துடு ரவி என்றான் புவி. ஓகே ஓகே, இனிமே அப்படியே செய்கிறேன் என்றான் ரவி. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.